கன்னிராசி அன்பர்களுக்கு வரவிருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்துல நடக்கவிருக்கும் ஆபத்து என்ன, எந்த விஷயத்தில் எப்படி செயல்பட்டால் அந்த ஆபத்திலிருந்து நீங்க விடுபட்டு வெளிவர முடியும், மேலும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான அமைப்புகளை கொண்டு வந்து கொடுத்துருக்கு, என்ன விஷயங்கள் சாதகமா இருக்கும், என்ன விஷயங்கள் பாதகமா அமையும். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட ஒரு ராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெருமாள் வழிபாட புதன்கிழமையில செஞ்சா எல்லா விதத்திலுமே நீங்க நன்மைகளை பெற முடியும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே புதன்கிழமையில பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க கண்கூட காண முடியும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் உங்களை வந்தடைய நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் அடைய உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கலாம். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடைய அந்த நம்பர் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. அன்றைய தினத்துல எல்லா விஷயத்திலுமே நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், கவனமா இருக்கணும். மேலும் இறை வழிபாடு செய்வதன் மூலம் நன்மைகளை பெறலாம். முடிஞ்ச அளவுக்கு கன்னிராசி அன்பர்கள் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல திருவண்ணாமலை சென்று சிவபெருமான வழிபடுவதும் கிரிவலம் சென்று இறைவனை வழிபடுவதும் உங்களோட வாழ்க்கையில ரொம்பவுமே முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளையுமே நீங்க இந்த பௌர்ணமி தினத்துல பெற முடியும். திருவண்ணாமலையில கிரிவலம் பௌர்ணமியில செல்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ரொம்பவுமே எண்ணற்ற நல்ல பயன்களை பெறக்கூடிய ஒரு முறையா இது பார்க்கப்படுது. பௌர்ணமி தினத்துல நீங்க விரதம் இருந்து பூஜை செய்த பின்பு உணவு அருந்துவது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதத்துல சிவபெருமானை வணங்குவதன் மூலம் கன்னிராசி அன்பர்கள் எண்ணற்ற நல்ல பயன்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு தெரியக்கூடிய ஒரு நாள். இது சூரியன் மற்றும் சந்திரன் பூமிக்கு எதிர் திசையில இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வால் ஏற்படுது. இப்படி வரக்கூடிய சிறப்பான தினத்துல நீங்க இறை வழிபாட்டை மேற்கொண்டா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறலாம். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்பட இருக்கும் நன்மை என்ன, தீமை என்ன, இதை பத்தி நாம பார்க்கலாம். மிதுன ராசியை போல தாங்க இந்த கன்னி ராசிக்கும் அதிபதியா புதன் பகவான் இருக்கிறாரு. ஆனா இந்த மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலுமே பட்டும் படாம இருப்பாங்க. மத்தவங்க பேசுனாதான் பேசுவாங்க. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய நீங்க அப்படி கிடையவே கிடையாது. நீங்க உங்களை தானத்தானே அறிமுகப்படுத்துவீங்க. அப்படி அறிமுகப்படுத்தி மத்தவங்களை ஆழம் பார்க்கறதுல வல்லவர்களா கன்னிராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. புதன் பகவான் மட்டும்தான் தன்னுடைய ராசியில ஒன்னா இருக்கக்கூடிய கன்னி ராசியிலேயே உச்சம் அடைகிறார். அதனாலதான் உங்களுடைய திறமையும் சரி உங்களோட தகுதியும் சரி மத்தவங்க அங்கீகரிக்க தவறிட்டாங்கன்னா உங்களுக்கு நீங்களா மகுடம் சூட்டிக்குவீங்க. உங்களை சக்தி நடக்கக்கூடிய வெளிச்சத்துக்கு வராத அவலத்தை கூட தட்டி கேட்கக்கூடிய தன்மை கன்னிராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். மற்றவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் பெரும்பாலும் நீங்க சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு விரும்புவீங்க.
பணம் குறைவா கிடைச்சாலுமே மனதுக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் செய்வீங்க. எப்படி பார்த்தாலும் தொடர்ந்து நீங்க தொழிலாளியா இருக்க மாட்டீங்க. உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியா இருக்கிறாரு. உற்சாகமா எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படுவீங்க. உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தை மற்றவங்களோட வாழ்க்கையில நல்ல திருப்பத்தையுமே ஏற்படுத்தியிருக்கும். பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியா வர்றதுனால உங்களுக்கு அறிவுத்திறன் அதிகமா இருக்கும். உங்களுடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி அதிக லாபத்தை பெறக்கூடிய வகையில எந்த ஒரு செயலையுமே செயல்படுத்துவீங்க. கன்னிராசி அப்படின்னு சொன்னாலே பொதுவா பார்க்கறதுக்கு சாதாரணமா இருப்பீங்க. கோபம் வந்துடுச்சுன்னா கூட இருக்கிற எல்லோருமே துவம்சமாக்கிடுவீங்க. இந்த கோபத்தால சில நட்புகளையுமே இழந்திருப்பீங்க. உங்களை யாராச்சும் அவமானப்படுத்திட்டா ஆவேசத்தோட அவங்கள எதிர்கொள்ளவும் தயாரா இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை துன்பம் வந்தாலும் சரி, அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல் கொண்டவங்க தான் நீங்க. அதே போல உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய தலம் திருவெண்காடு. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் தனி சன்னதியில அருள் பாலிக்கிற ஒரு இடம் திருவெண்காடு திருத்தலம். உங்களுடைய முன்கோபம் குறையவும் இந்த தலத்தில் இருக்கிற அகோர மூர்த்தியை தரிசனம் செஞ்சா கோபம் குறையும். புதனுக்கு வித்யா பலத்தையும் ஞான பலத்தையும் அருளும் தாயான பிரம்ம வித்யாம்பிகை என்ற திருப்பெயர்ல விளங்கும் அம்பாளை வணங்கி வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நல்ல பலமான யோகத்தை நீங்க பெற முடியும். அகிலத்தையே அசைக்கும் ஈசன் இத்தலத்துல எப்பொழுதுமே சித்தத்தில் இருக்கக்கூடிய வகையில இருக்கார். வெற்றி எப்பொழுதும் உங்கள் பக்கம் வர திருவெண்காடு தலம் சென்று கன்னிராசி அன்பர்கள் வருடத்துல ஒரு முறையாச்சும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க, நன்மைகளை பெற முடியும். இந்த கோவில் வந்து சீர்காழியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. வருடம் ஒரு முறையாச்சும் நீங்க சென்று வழிபட வேண்டிய ஆலயம் இது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மாற்றங்கள் எப்படி நிகழும், இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம பார்க்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கொண்டவங்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாயும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும் ரணருண ரோகஸ்தானத்துல ராகுவும் தொழில் ஸ்தானத்துல குருவும் லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் அயன சயன போகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினொன்னாம் தேதி அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்திலிருந்து புதன் ராசிக்கு மாற்றம் அடைய போறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசியிலிருந்து செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அயனசயன போகஸ்தானத்திற்கும், பதினாறாம் தேதி அன்னைக்கு அயனசயன போகஸ்தானத்திலிருந்து சூரியன் உங்கள் ராசிக்கும் மாற்றம் அடைஞ்சு வருவார். மாத இறுதி அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் அடையக்கூடிய நிகழ்வு ஏற்படும். இந்த நிகழ்வுகளால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வேலையுமே ரொம்பவுமே பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். நீங்க இந்த மாசம் உங்களுக்கு எல்லா காரியங்களுமே அனுகூலமா நடந்து முடியும். முக்கிய நபர்களின் உதவி பக்கபலமா இருக்கும். எதிர்பார்த்த நல்ல தகவல் நல்ல தகவலா வந்து சேரும். விருப்பம் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும்.
மற்றவங்க கிட்ட பேசும்போது மட்டும் நீங்க உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. பணவரத்து சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலையை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெற போறீங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்களோட சொல்படி கேட்டு நடப்பாங்க. அது உங்களோட மனதுக்கு இதமளிக்கக்கூடிய விஷயமா அமையும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. பெண்கள் நிதானமா பேசுவது நன்மையை கொடுக்கும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் இருக்கும். எதிர்பார்த்த நல்ல தகவல் ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கோஷ்டி சண்டைகள்ல இருந்து ஒதுங்கி விலகி நிற்பது நல்லது. சகாக்களுடன் உரிமையா பேசி பெயரை கெடுத்துக்காதீங்க. எந்த ஒரு ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களோட கட்சி மேல் மட்டத்திலிருந்து உங்களை மதிக்கக்கூடிய வகையில் உங்களோட பணி அமையும். கலைத்துறையில் இருக்கிற மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைய போறீங்க. நீங்க நினைச்ச எல்லா ஒப்பந்தமுமே இப்ப கிடைக்கும். பழைய நிறுவனத்திலிருந்து புதிய வாய்ப்பு வந்து சேரும். சம்பள விஷயத்துல கராரா இருக்கிறது நல்லது. மாணவர்கள் சக மாணவர்கள் கிட்ட பழகும் போது கவனமா இருக்கணும். பாடங்கள் உங்களுக்கு எளிமையா தோன்றும் இந்த மாதம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் உண்டாகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சல் வரலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் ஏற்படலாம். வாக்கு வன்மையால் அனுகூலம் வரும். எந்த காரியத்தையுமே யோசிச்சு செய்யறது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றி நடக்கும். நன்மை உங்களுக்கு பிறக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் காரிய அனுகூலம் ஏற்படும். எடுத்த காரியத்தை திறமையா செஞ்சு முடிக்க உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு பிறக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அதை தைரியமா மேற்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை, ஆற்றல், தைரியம் இதெல்லாம் பிறக்கும். சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகள்ல இருந்தும் எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த பிரச்சனைகள்ல திருப்பங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான நிலைமை, சாதகமான பலன் உண்டாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும். நீங்க ஒரு புது நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். எதிர்பார்த்த பண உதவியும் தக்க சமயத்துல கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் அமையும். நீங்க நினைச்ச எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். எல்லா விதத்திலையுமே அனுகூலமான பயன் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. கன்னிராசி அன்பர்கள் இவ்வளவு நாளா நிறைய தடைகளையும் தாமதத்தையும் சந்திச்சு வந்திருப்பீங்க. இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தா எல்லா வகையிலுமே நன்மை பிறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சரியான வாய்ப்புகளை முறையா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே நீங்க நல்ல ஒரு முன்னேற்றம் பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடைய பல வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்குன்னு கூட சொல்லலாம். கன்னிராசி அன்பர்கள் இறைவனின் பரிபூரணமான ஒரு அருளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம்.
என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கன்னி ராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.